කිව්වා ඩෑන් ඩෑන් ඩෑන්.
අපේ ගමට ආවා.
අනේ ඩෑන්.
ඔන්න අපි දැන් පිට් එකේ ඉන්නවා. දැන් අර කමෙන්ට් ආපු අයට තමයි අවුල ඈ. අපි පිට් එකේ ඉන්නවා හරිද? හරි. අපේ යාළුවෙක් ඉන්නවා. මේ මෙන්න දැන් හොඳට කතා කරලා මෙන්න තරහා එනවා. ඔන්න ඔහමයි. අපි මෙහෙමයි. ඔන්න දැක්කනේ අපි සැලකුවේ මෙහෙමයි. ඔන්න අපේ ගමට ආවා. අපේ ගමට ආවා. අපි ආදරෙන් සැලකුවා. ඔන්න එහෙමයි. ඔන්න ඩෑන් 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 කිව්වා. ඔන්න අපේ ගමට ආවා.
කිව්වා ඩෑන් ඩෑන් ඩෑන්. අනේ ඩෑන්.
ඔන්න අපි දැන් පිට් එකේ ඉන්නවා. දැන් අර කමෙන්ට් ආපු අයට තමයි අවුල ඈ. අපි පිට් එකේ ඉන්නවා හරිද? හරි. අපේ යාළුවෙක් ඉන්නවා. මේ මෙන්න දැන් හොඳට කතා කරලා මෙන්න තරහා එනවා. ඔන්න ඔහමයි. අපි මෙහෙමයි. ඔන්න දැක්කනේ අපි සැලකුවේ මෙහෙමයි. ඔන්න අපේ ගමට ආවා. අපේ ගමට ආවා. අපි ආදරෙන් සැලකුවා. ඔන්න එහෙමයි. ඔන්න ඩෑන් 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 කිව්වා. ඔන්න අපේ ගමට ආවා.
කිව්වා ඩෑන් ඩෑන් ඩෑන්. අනේ ඩෑන්.
ඔන්න අපි දැන් පිට් එකේ ඉන්නවා. දැන් අර කමෙන්ට් ආපු අයට තමයි අවුල ඈ. අපි පිට් එකේ ඉන්නවා හරිද? හරි.
கல்முனை மாநகரில் மிகவும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது புதிய தோற்றத்துடன் மயோன் பிளாசா வெட்டிங் ஹால். சகல வசதிகளுடன் கூடிய குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள், wedding, Walima, reception, meeting, gathering, exhibition, car, van, bus for wedding, அதுபோன்று ரூம் சர்வீஸ், குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள் ஊடாக சுமார் 1000 இருக்கைகளை கொண்ட திருமண மண்டபம். நோந்த விலையில் உங்களுக்கு சேவைகளை மிகவும் திருப்திகரமாக செய்து தருகிறார்கள் மயோன் plaza and wedding hall. Mayon plaza wedding hall, பிரதான வீதி, மயோன் மாவத்தை, கல்முனையில் மிகவும் ரம்யமான சூழலில் காட்சி தருகிறது மயோன் பிளாசா வெட்டிங் ஹால். தொலைபேசி இலக்கம் 077 538 2051.
யாரோட சாவும் வச்சு சந்தோஷமாவானம் சரியா? யாரோட சாவையும் வச்சு நாங்க சந்தோஷம் அடையக்கூடாது. ஏன்னா நான் இப்ப மிச்சம் பார்த்து கொண்டு வாரேன், மிச்சம் பேருக்கு வந்து சந்தோஷம் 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 சொல்லிட்டு கமெண்ட் அடிக்கிறாங்க. அந்த டேன் பிரசாந்த் செத்தது. ஆ, நீங்க எல்லாம் மனுஷர் தானே? நீங்க எல்லாரும் மனுஷர் தானே? ஆ, இந்த நாட்டுக்குள்ள சிங்களவங்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இனவாதத்தை தூண்டினது டேன் பிரசாந்த் சரி. ஆ? உங்களுக்கு தெரியுமா, அந்த கடைசி நேரத்துல வந்து டேன் பிரசாந்த் வந்துட்டு அந்த செஞ்ச தவறெல்லாம் உணர்ந்தானே. ஆ? நான் அவ்வளோ அவனுக்கு நான் சிஐடியில போயிட்டு கம்ப்ளைண்ட் போட்டு, நான் அவனுக்கு வழக்கு போட்டு, அவனை நான் வந்துட்டு கேவலமாக்கிட்டு, நான் எவ்வளவு எல்லாம் நான் அவனுக்கு செஞ்சேன்.
எவ்வளவு எல்லாம் நான் செஞ்சேன். நீங்க இன்னைக்கு யாரும் முஸ்லீம்கள் செய்யறதுக்கு வர இல்ல அந்த வேலை. ஆனா நான் செஞ்சேன் அந்த வேலைய. நான் செஞ்சிட்டும் அவன் என்னைய பார்த்து நூறு அக்கா இப்படி சோமா இருக்கிறேன்னு பேசினான். என்னைய ஆட்டோல கண்டுட்டு அவன் இறங்கி வந்து என்னோட பேசினான். பேசிட்டு கடைசியில் எனக்கிட்ட மன்னிப்பு கேட்டான். நான் செஞ்ச தவறு கிழமை என்னை மன்னிச்சு கொள்ளு அக்கா, உன்னோட நான் ஒரு கோபமும் இல்ல என்று சொல்லிட்டு அவன் மன்னிப்பு கேட்டான். எனக்கு இப்பதான் விளங்குது அரசியல்வாதிகள் சொல்றது இதுதானே எனக்கு இப்ப விளங்குதுன்னு அவன் சொன்னான். அவன் அந்த கண்ணுல வந்து நான் உண்மையா கண்டேன். அவன் பேசுற நேரம் அந்த உண்மையா கண்டேன் நான். இப்ப அவனை வந்துட்டு அவன் செத்ததுக்கு போறோம் நீங்க எல்லாரும் வந்துட்டு எல்லாருமே சொன்னா கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, 100க்கு வந்துட்டு 75 தசம் எல்லாரும் வந்து சந்தோஷமாவுறீங்க. நல்லம் சாவத்தான் வேணும் சாவத்தான். நீங்க எல்லாம் யாரு அதை வந்துட்டு நீங்க இதாக்குறது சொல்றதுக்கு? நீங்க எல்லாம் யாரு? சாவத்தான் வேணும் சாவத்தான் வேணும் என்று. சாவ வேணும் அவன் இல்ல, சாவ வேணும் நீங்கள். ஏன்னு சொன்னா உங்களோட வாய்சார் இல்ல. கேட்டுச்சா? உங்களோட வாய்சார் இல்ல. உங்களுக்கு தெரியாம உண்மை போய் தெரியாம நீங்கள் பேசுறீங்க. கேட்டா அவன் வந்து சல்லிக்கு காசுக்கு காசுக்கு மாரடிக்கிறவன். காசுக்கு அவன் அது கூலிப்படை, காசுக்கு வேலை செய்யற கூலிப்படை அவன். காசுக்கு வேலை செய்யற கூலிப்படை அப்படித்தான் இருப்பான். அப்ப நீங்க நல்ல எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கொண்டு இப்ப அவன் செத்ததுக்கு பிறகு அவன் பணத்தை வச்சுட்டு நீங்க சந்தோஷம் அடையறீன்னு சொன்னாக்க நீங்களாம் எப்படியா கொண்டு வந்த மனுஷர்கள்? ஒரு குடும்பம் அழுந்து கொண்டிருக்குது. அவன் 3 புள்ளைகள் இருக்குது, அவன பொண்டாட்டி இருக்குது, அவன் உம்மா இருக்குது, அழுந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த கண்ணீருக்கு யாருக்குமே வந்து பதில் கொடுக்க இயலாது, ஆறுதல் சொல்ல இயல. கேட்டுச்சா? அவன் வந்து உண்மைக்குமே அவன் வந்துட்டு அவன் குழந்தை புள்ளையில அவன புள்ளையில அவன பொண்டாட்டிய அவன குடும்பத்தை பாக்குறதுக்கு அவன் வயிற்று பொழப்புக்காகத்தான் அவன் அதெல்லாம் செஞ்சது. எத்தனையோ தடவை சொல்லிக்கிறான் எல்லாத்துக்கிட்டே. நான் அவனை வந்து அவ்வளவு எதிர்த்து போராடு நேரம் அவன் அப்படியே நான் எதிர்த்தேன். அந்த நேரம் அவன் வந்துட்டு சொல்லித்தான் நிற்கிறான். இதுல பத்தி எனக்கு வந்துட்டு என்னைய அவன் வந்து ஒரு கட்டத்துல வந்து என்னைய கெட்ட மாதிரி பேசக்குள்ளே போயிட்டு அவனுக்கு சொல்லிருந்துச்சு, நீ ஓவரெல்லாம் நீ பேசுறான். இல்ல நான் வந்துட்டு அவக்கு உண்டு நான் கோவம் இல்ல, என்ன செய்யறதுக்கு எனக்கு சல்லி கிடைக்குது நான் செய்யறேன்னு சொல்லிக்கிறான் அவன். அப்ப இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கொண்டு நாங்க வந்துட்டு இன்னும் இன்னும் அவனோட சண்டை பிடிக்கிறதுக்கா? இப்ப அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டு அவனோட சாவ வச்சுட்டு நாங்க குளிர் காயிறதுக்கா? பெருசா வாய்க்கிலேயே பேசுவீங்க தானே. 99 கொலை பண்ணினவனை வந்து கடைசியில வந்துட்டு அல்லா மன்னிச்சான் எல்லாம் நீங்க எல்லாம் ஹதீஸ் எல்லாம் நீங்க பேசுறீங்க தானே. அவன் காஃபீரா இருந்தாலும் அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்குது.
கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, சரியா? அவனுக்கு சொல்லுங்க නිවන් සුව පතන්න. அவனுக்கு නිවන් සුව ලැබේවාன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் அவனுக்கு இதாக்குங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. அவன் செஞ்ச பாவங்களை வந்துட்டு அவனுக்கு மன்னிப்பு கொடுங்க. அதுதான் மனுஷன் தன்மைன்னு சொல்றேன். நாங்க அரகல போராளிகள் வந்துட்டு நாங்க ஒரு நாளும் நாங்க அப்படி செய்ய மாட்டோம். நீங்க பாருங்க, இல்ல நீங்க போயிட்டு அரகல போராளிகள்ட்ட Facebookல பேஜ் போயிட்டு பாருங்க. நீ என்ன சொன்னாலும், நீ என்ன தான் நீ வந்து உசுரோடு இருந்தாலும் நீ இப்ப செத்துட்டாய், நீ இப்ப பொணம். பொணத்துக்கு வந்துட்டு நாங்க இது செய்யக்கூடாது, கோவம் காட்டக்கூடாது, நாங்க வைரம் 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 தான் நாங்க காட்டக்கூடாது என்று சொல்லி எல்லாரும் இப்ப அவனுக்கு வந்துட்டு அவன் பிரார்த்தனை பண்றாங்க. அவன் நல்ல இடத்துக்கு போகணும்னு பிரார்த்தனை பண்றாங்க. நீங்க எல்லாம் யாரு அவனுக்கு வந்து நான் அவன் செத்தது நாங்க சந்தோஷம், அவன் செத்தது நாங்க சந்தோஷம் இல்ல நீங்க எல்லாம் சொல்றது நீங்க யாரு நீங்க? ஓ, இந்த நாடு வந்து அப்படியே நீ இந்த நாட்டுல வந்துட்டு இனி வேலை இல்லை நான் சொல்ல மாட்டேன். நான் சொன்னாக்க வந்து சும்மா பிரச்சனை உண்டாகும் சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு உண்மைக்கும் எனக்கு வந்துட்டு கவலை என்ன, நான் அவன் கண்ணுல கடைசியில உண்மையை கண்டேன்னா.